கரமுடைய விநாயக பெருமானை வணங்கிக் கொண்டோ சிவமுத்து மாரியம்மனுடைய சந்நிதியிலே எதிர்பாராத விதமாக இன்று சற்றும் எதிர்பாராத விதமாக இந்த அரங்கிலே வந்திருக்கின்றேன். அதற்கு எல்லாம் வல்ல சிவமுத்து மாரியம்மனுடைய திருவருள் எனக்கும் கிடைத்திருக்கின்றது என்பதை நினைக்கின்ற போது மகிழ்வாக இருக்கின்றது. இந்த மேடையிலே ஆலயத்தினுடைய குருவானவரின் பேச்சை கேட்டேன். ஆலய பரிபாலன சபையினுடைய தலைவரின் பேச்சை கேட்டேன். அதிலே இரண்டு விடயங்கள் எனக்கு புலப்பட்டது. இந்த சிவமுத்து மாரியம்மனுடைய ஆலயத்தினை மிக அற்புதமாக, அழகாக, சிறப்பாக கட்டி முடித்து மகா கும்பாபிஷேகம் செய்வதற்கு எங்களுடைய அடியார்கள் மிக மிக பக்தி பூர்வமாக தங்களால் இயன்ற உதவிகளை, அன்பளிப்புகளை, அனுசரணைகளை வழங்கி இருக்கின்றார்கள். எனவே இந்த மண்ணில் சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் என்பது இந்த நிகழ்விலிருந்து புலப்படுகின்றது. அந்த வகையிலே அன்னையினுடைய அடியார்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நானும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படித்தான் மேடையில ஒருவர் பேசிக் கொண்டிருக்கார். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மேடைக்கு முன்னால் அதிகமான மக்கள் கூட்டம். அவர் பேசுகிறார். ஐந்து நிமிடம், பத்து நிமிடம், முப்பது நிமிடத்தை தாண்டி போகிறது பேச்சு. மெது மெதுவாக சனக்கூட்டம் குறைந்து கொண்டு போகிறது. கடைசியாக ஐந்து பேர், அந்த முன்னுக்கு இருக்கிற ஐந்து பேரும் இருக்காங்க. அவர் பேசுகிறார். எனது பேச்சினை கேட்பதற்காக ஐந்து அடியார்கள் இருக்கின்றார்கள் என்று பேசுகிறார். அவங்களும் போயிட்டாங்க. போனால் ஒருவர் வந்திருக்கிறார். அந்த தம்பி மட்டும் முன்னுக்கு வந்து நிற்கிறார். நான் திரும்ப பேசுறேன். எனது இந்த அற்புதமான பேச்சினை கேட்பதற்காக இந்த இரவு பன்னெண்டு மணிக்கு கூட ஒருவர் நிற்கின்றார். அவர் மேடைக்கு நேரே வாரார். வந்து சொன்னார், நான் பேச்சு கேட்க வரல, நான் தானே பொக்ஸ் எல்லாம் கொண்டு வந்தால், சவன் கொண்டு வந்தால் நேரம் போகுது, பேச்ச முடி என்று நீங்க சொல்லாம மிக குறைவாக நிறைவாக நீங்கள் கையை காட்டினால் முடிக்கும் அளவுக்கு தான் எனது கருத்துரை இருக்கும். எனவே இரண்டு விடயம் இங்கு எங்களுடைய மாணவ செல்வங்களின் அறநெறி பாடசாலை மாணவ செல்வங்களின் நடனம் இடம்பெற்றது. இன்னும் ஒன்று இந்த இசைத்தட்டு வெளியீடு. இது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. எல்லாவற்றுக்கும் முத்துமாரியம்மனுடைய திருவருள் கிடைத்திருக்கின்றது. முத்துமாரியம்மன் இந்த இசைத்தட்டை வெளியிடுவதற்கு அனுசரணை வழங்க சொல்லி அந்த அனுசரணை வழங்கிய தம்பிகளிடம் சொல்லி இருக்கிறார். இதெல்லாம் சாதாரண விடயம் அல்ல. எல்லாமே ஆண்டவனுடைய திருவருளால், அன்னையினுடைய திருவருளால் இடம்பெறுகின்ற விடயம். அந்த வகையிலே இயல் இசை நாடகம் என்கின்ற முத்தமிழும் கைகூடும் அளவிற்கு இந்த அன்னையினுடைய அரங்கமும் இந்த முற்றமும் அற்புதமாக இருக்கின்றது. எனவே இந்த அற்புதமான நிகழ்விலே நீங்கள் இந்த பாடலை உங்கள் வீடுகளிலே, குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளிலே நீங்கள் போட்டு பாருங்கள். எங்கள் கிராமத்தை பற்றி, எங்கள் கிராமத்தினுடைய அன்னையை பற்றி, அந்த அன்னையினுடைய திருவருளை பற்றி, அந்த அன்னையுடைய வரலாற்றை பற்றி, அந்த அன்னையுடைய அற்புதத்தை பற்றி எங்கள் மட்டக்களப்பு மண்ணை சேர்ந்த ஒரு கவிஞர் எழுதியிருக்கின்றார். நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்றோம். நீங்கள் செவியார அந்த பாடலை கேட்கின்ற போது நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும். நாங்கள் பயபக்தியுடன் இந்த கிராமிய வழிபாடுகளிலே மாரியம்மன், கண்ணகி அம்மன், பேச்சியம்மன், கடலாட்சி அம்மன் இவ்வாறான அம்மன்களை, அன்னையர்களை நாங்கள் மனதிலே இருத்திக் கொண்டால் நாங்கள் நினைக்கின்ற காரியம் கைகூடும். விடயம் அல்ல. எங்களுடைய சைவ சமயத்தின் மரபின்படியும் தாய் தெய்வ வழிபாடு பிரசித்தி பெற்றது. நாங்கள் தாயை, அன்னையை வணங்கி வந்தவர்கள். அந்த தாயை நாங்கள் உள்ளத்திலே சுவாமி விபுலானந்தர் கூறுவது போன்று உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது என்பது போல எங்கள் உள்ளத்திலே தூய்மையாக அந்த உள்ளத்தை இருத்தி முத்துமாரி அம்மனை நாங்கள் சக்தி மிக்கதாக வணங்கினால் அந்த முத்துமாரி அம்மனுடைய சக்தி உங்கள் மத்தியிலே தோற்றம் பெறும். அது கல்வியாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், வீரமாக இருக்கலாம். நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் கைகூட வேண்டுமாக இருந்தால் மாரியம்மனை, முத்துமாரியம்மை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த விடயம்தான் அந்த விடயம்தான் இந்த இருவட்டிலே இருக்கின்றது. அதற்காக நீங்கள் இந்த பாடலை கேட்டு அதை ரசித்து அம்மனுடைய திருவருளை பெற்றேக வேண்டும் என அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எந்த விடயத்திற்கும் அச்சாணி முக்கியம். என்ன அச்சாணி? தேர் ஓட வேண்டுமாக இருந்தால் அதற்கு அச்சாணி முக்கியம். எனவே முருக்கந்தீவு சிவசக்தி வித்தியாலயத்திலே அதிபராக இருக்கின்ற காலம் தொட்டு இன்று வரைக்கும் எங்களுடைய கவிஞர் அழகுதனு அவருக்கு ஒரு அச்சாணியாக இருக்கின்றவர் உங்கள் கரகோஷங்களுக்கு மத்தியிலே கூறுகின்றேன், எங்களுடைய செல்வம் சுகுமார் சார் அவர்கள். எங்களுக்கு தெரியும், அவர் அந்த பாடசாலையிலே மழலை மொழிகள் என்கின்ற சிறுவர் பாடலை வெளியிடுகின்ற போது கூட மிகவும் ஒத்தாசையாக உறுதுணையாக இருந்தவர். எனவே எங்கள் சமூகம் முன்னேற்ற வேண்டுமாக இருந்தால் அது கல்வியாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், எந்த விடயமாக இருந்தாலும் முன்னேற்றம் அடைய வேண்டுமாக இருந்தால் அந்த முன்னேற்றத்திற்கு பங்கு கொடுக்கின்ற இவ்வாறுபட்ட அன்பர்கள், உறவுகள் கட்டாயம் தேவை. எனவே அன்பான உறவுகளே, இந்த பக்தி பாடல்கள் எங்கள் வரலாற்றை பேசும். இங்கு கூறியது போன்று வந்தாறுமூலை சிவமுத்து மாரியம்மனுடைய அந்த சிறப்பினை நாங்கள் இந்த கிராமத்தில் மாத்திரமின்றி அகில இலங்கை மாத்திரமின்றி இனிவரும் காலங்களிலே சர்வதேச ரீதியாக இந்த அம்மனுடைய புகழ் சிறக்கும். இந்த அம்மனை நாடி வந்து வழிபட்டு வேண்டும் வரம் கேட்டு பெற்று செல்லும் அளவிற்கு அதன் சக்தி அதிகரிக்கும் என கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.